ஊராரா புளிய மரம் உழப்பி விட்டா சலசலனு, ஊராரா புளிய மரம் உழப்பி விட்டா சலசலனு. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. கூடனமே கூடனமே கோட்டு வண்டி காலவல, கூடனமே கூடனமே கோட்டு வண்டி காலவல. மாட்டுனமே மாட்டுனமே நார பைய கை மேல, மாட்டுனமே மாட்டுனமே நார பைய கை மேல.
ஏய் ஏய் இங்க வாடி.
ஏய் நிறுத்துங்கடி. சர்வத்தை குடிக்கல, சர்வத்தை குடிக்கி.
ஏய் சர்பத்தை குடிக்கியா?
ஆமா, எதையோ குடிச்சி இல்ல.
இவன் என்ன கூட்டத்தில் போகாம ஊர்ல போகாம இப்படி மேடையில் வந்து நிற்கிறா? நீ அங்கே இருந்து வர வேண்டியதானே?
ஆடு கடினா நக்கல. நீ வா, இங்கிட்டு வாங்க.
நல்லா வரைய இல்லை வா.
நல்லா ஹரிச்சர் இல்லை, நல்லா இடுப்ப சாரி இடுப்ப வளைச்சு வளைச்சு ஆடணும்.
ஏ இங்க வரியா? கட்டுவாக்களை கை வச்சீங்கன்னா அப்புறம் மரியாதை இல்ல. ஆமா
இங்க வர்ற அடினா அடினா அடறிஞ்ச அழகிகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை வச்சுக்கவா கட்டிக்கவா கட்டி பிடிக்கடி. கத்தரி பூ ரவுக்க போட்ட சின்ன பைங்கிடி, கத்தரி பூ ரவுக்க போட்ட சின்ன பைங்கிடி, உன்னை கொட்டருக்கு ஊறுகாயா தொட்டுக்கவாடி, உன்னை கொட்டருக்கு ஊறுகாயா தொட்டுக்கவாடி.
குத்தன இப்படித்தான் குத்தன.
ஆளில்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணோம் சின்ன தம்பி. நைட்டு எல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, எனக்கு காலு ரெண்டு நோகுதடா. ஆமா ஆமா ராசா.
ராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு இப்ப தாடட்ட இந்த பருவமுள்ள பையன் கிட்ட நீயும் பாசாங்கும் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவில்லை, பாசாங்கம் பண்ண ரெண்டு நீயும் அறிவு கெட்டு பேசாதடா, நீ அறிவு கெட்டு பேசாதடா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரடவு ஜன்னல் வச்சு அடி எட்டி எட்டி பார்த்தாலும் யாரவ பொண்டாட்டி நீ தாண்டி. அடி காது இருந்த மூடி உன்னை கட்டு வண்டி அடி அடி காது இருந்த மூடி உன்னை கட்டு வண்டி அடி.
இந்த வடு படிக்காதரா எனக்கு வக்கம் ஆகுதரா. பொசகட்ட பையில உனக்கு பொண்டாட்டி கேக்குதாடா.
நெத்தியில பட்டு வச்சே நீ வர ஜலகட்டி
போனா கிராப்பு கட்டி குதிகாலு வெட்டி கட்டி, போனா கிராப்பு கட்டி குதிகாலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செஞ்ச ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் செஞ்ச ஆம்பளை நீங்க. உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அடி மயிலருத்தி ஆதாரமாக அடி மயிலருத்தி ஆதாரமாக புள்ளிமான போல சொல்லி போக வழியிலே, புள்ளிமான போல சொல்லி போக வழியிலே, புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
ஆமா ஆமா ராசா. பட பட படி பயல புத்தி கட்ட மாட்ட பையனே, பட பட படி பயல புத்தி கட்ட மாட்ட பயல. இல கடைக்குன்னா பையன் என்ன நம்ம பேசுறாங்க. உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை இப்ப உடைய போகுது மண்டை.
வராது, நீங்க இருந்தா வெறுப்பு வராது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
ஆமோ ஆமோ. என்ன நாயன கரவுல சாமான கையில புடிச்சுக்கிட்டு இருக்கீல, நீங்க வைக்கிறீங்களா வாயில அவளை வைக்க சொல்லவா?
சரி போயிட்டு வரவா. தன்னை நானே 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 தானே நானே நானே தன்னை நானே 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 தானே நானே நானே தானே நானே நானே தானே நானே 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 நானே.
ஆலக்கூடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, ஆலக்கூடி கம்மாயில அத்தமவனா குளிக்கையில, உத்து உத்து பார்த்தவரே, உத்து உத்து பார்த்தவரே, ஓடி போவோம் மச்சான், ஓடி போவோம் மச்சான் மச்சான்.
அப்புறம் அப்படி போடு. ஆஹா ஆஹா ஆஹா.
சோப்பு போட்டு குளிக்கையில தொக்க வச்சு பார்த்தவரே, சோப்பு போட்டு குளிக்கையில தொக்க வச்சு பார்த்தவரே, தொக்க வச்சு பார்த்தவரே, ஜோடி சேர வங்க மச்சான், ஜோடி சேர வங்க மச்சான்.
அப்புறம் சரி
போற
ஆமா.
அரப்பு தேய்ச்சு குளிக்கையில ஆசையாக பார்த்தவரே, அரப்பு தேய்ச்சு குளிக்கையில ஆசையாக பார்த்தவரே, ஆசையாக பார்த்தவரே, அணைச்சு காலம் வங்க மச்சான், அணைச்சு காலம் வங்க மச்சான். போறே. அடியே என்னடி சசி நல்லா இருக்கியா?
ஏய் ஏ இந்தாடி நல்லா இருக்கியாடி கௌதமி, எப்படி இருக்க?
சூப்பரா இருக்குடி.
அப்படிச்சா உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு தெரியுமா?
சி கவிதம் இல்லடி என் பேரு, காமினிடி.
அப்படி காமினியா?
ஆமா, என்னை எப்படி கூப்பிடுவா தெரியுமா சுருக்கமா?
எதை காமிக்கணும்? எப்படி காமிக்கணும்?
காமி காமி.
அதான் வட்ட போய் காமிச்சியோ?
யார்ட்ட அவர் பாக்குற மாதிரி இல்லடி.
இந்த சரி, நல்லா தள்ளுக்கு முழுக்குன்னு இருக்க,
நல்லா இருக்கியாடி? என்ன நீ துரும்பா இலக்கிற என்னடி
என்னன்னே தெரியல. ரொம்ப நாளா வேலையா, அதனாலதான் சரியான வேலை, நைட்டும் பகலுமா.
வேலையா? ரொம்ப கடுமையான வேலை. ஏன்டி இப்படி? ச்சே. ஆ, யார் தாண்டி இந்த உனக்கு வேலை கொடுக்குறது? அப்படி
கச்சேரிடி, காலையில கச்சேரி கொடுக்குறாங்க, நைட்டு கச்சேரி கொடுக்குறாங்க, தூக்கமே இல்லடி.
அப்படி சொல்ல வர்றியா?
ஆமா,
அதான வேலைகவும் சரி மாமா மச்சாலாம் புகுந்துட்டாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
நீ நல்லா கும்முன்னு இருக்க எப்படி?
எல்லாம் ஊருக்காட்டு சோறு தாண்டி.
அப்படியா?
ஆ, திருவிழா தேவை வந்தா தாண்டி மக்களை பார்க்க முடியும்.
ஐயோ, நானும் அதை தாண்டி வந்தேன்.
ஆ
நிகழ்ச்சியை முடிச்சோன்னா சாப்பிட்டுருவாங்க சொல்லிட்டாங்களா?
ஆ,
அப்புறம் இங்க கோயிலில் உருண்டை சோறு கொடுத்தாங்க, அதான் சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா? அப்படி சொல்லுடி.
ம், யாரு நினைச்ச?
இங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் யாரு நினைச்ச? இதெல்லாம் என் மாமா மச்சான் என் கொழுந்த கூட்டாளிடி.
அப்படியா? ஏன்னா எதுவுமே சத்தமே இல்லாம இருக்க, ஊர் கட்டுப்பாடா என்ன?
ஆமா மச்சான், ஒரே ஒரு தடவை எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
இல்லை, நாங்களே இப்படி ஆடுறோம் அப்படி ஆடுறோம்.
அத்தியா, இதெல்லாம் என் மச்சாண்டி.
சரி, அப்படியா?
உங்களை பார்க்க வந்த கூட்டம் நினைச்சில? ஆ, புதுக்கோட்டையிலேருந்து காமினி வருவா காட்டுறதுக்குன்னு உட்காந்துருக்காங்க, டான்ஸ் காட்டுறதுக்காண்டி.
எங்களை பார்க்க இல்லையா அப்பனா? ஆ, அதுதானே. சரி சரி சரி.
அதனால என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
ம்,
ஆ சாப்பிட்டீங்களா? ஆ சரிம்மா, வந்திருக்கேன் புதுக்கோட்டையிலேருந்து பொம்பளை பிள்ளை கூட்டிகிட்டு போய் ஒரு கோழியை கீழே அடிச்சு உங்களோட குஞ்ச கிஞ்ச நசுக்கி.
ஏய் அட சக்கல திங்கரி. ஏய் என்னடி என்னது என்னமோ சொன்ன, என்னது என்ன நசுக்க சொன்ன?
ஏ கோழி குஞ்சாடி.
கோழி குஞ்சையா?
ஆமா.
நீ வாட்டில் மொட்டடின்னு சொன்னா அது வாட்டுக்குள்ள என்னது அவர் வாட்டில் ஏதாவது பிடிச்சி நசுக்கி வச்சுட்டாருன்னா என்ன பண்றது?
ஏ நான் இங்கேருந்து புதுக்கோட்டையிலேருந்து வர்றேங்கிறதுக்காண்டி அதை நசுக்குனாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏமாம்மா குஞ்சு உசுர் இருக்கா மாமா? செத்துருச்சா மாமா?
ஏய் என்ன?
ஏ கோழி குஞ்சடி.
ஏய் காப்பு கட்டிருக்காங்களா இங்க?
ஏ விரதமா இருக்காரா?
ஆமா ஆமா, அதனால கோழி எல்லாம் அடிக்க கூடாதான்.
அடக்கம் பண்ணி ரொம்ப நாளாச்சான். ஏ குஞ்சு செத்து ரொம்ப நாளாச்சான்.
சரி சரி விடு அப்பனா.
அதனால எங்க மாமனை அடுத்த மாமனை பார்க்கணும்.
ஆ சரி.
அங்கே ஒரு மாமன் என்ன ரொம்ப குன்றாரு. தள்ளுறா தம்பி. மாமா நல்லா இருக்கீங்களா? ஆ மீசையெல்லாம் என்ன அப்படியே ஒன்றும் பண்ண முடியாத. என்னங்க புல் பவரில் இருச்சா? அடியே அவர் 10 வருஷமா என்னை பக்குவமாக வச்சிருந்தாருடி.
ஏய் எதடி?
என்னையத்த கொழுந்தியா வருதுன்னு பாதுகாப்பாக வச்சிருந்தாரு.
ஒன்னே தானே? சரி.
இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா?
என்ன பண்ணுவாரு?
நான் இங்கேருந்து வந்துட்டேன்னு வச்சுக்க, கரம்பக்குடி சந்தைக்கு போவார்.
வந்துட்டேன்னு வச்சுக்க, என்னென்ன வாங்குவாரு?
என்னென்ன வாங்குவார் தெரியுமா?
ஆ
காடை, கதுவாரி, மீன், நண்டு, நத்தை, நாரைய, கொக்கு எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவார்.
ஓமுடு கொக்கா.
ஏடி கொக்குன்னு சொல்ல வந்தாடி, இதெல்லாம் வாங்கிட்டு வருவார்.
சரி சரி.
அதில் ஒன்று தாண்டி நிமிந்து உட்காருங்க மாமா.
என்னது? அவர் வெக்கப்படுறாரு.
என்ன சாஞ்சுக்கிட்டு இருக்கல பக்கம்.
இருடி கேமரா ஓடிட்டுல வீட்டுல கஞ்சி தண்ணி கிடைக்காதுல, அதனாலதான் ஒளிஞ்சு ஒளிஞ்சிருக்கிறாரு.
அக்கா வந்திருக்கா? எங்கிட்ட உட்காந்துருக்கு? நாளை காலைல இந்த 4 மாசம் மடக்கு அடுக்குன்னு முடுக்க போகுது. இத்தனை ஆம்பளை உட்காந்துருக்கல, ஒன்னே மட்டும் அவன் எப்படி மல்லு கட்டி ஏறுனா அத்தியா?
எப்படி தொட்டு தொட்டு எப்படி பேசுறாரு பாத்தியா? பொம்பளை மட்டும் கிடைச்சிச்சுன்னா உனக்கே இப்படி, பஞ்சுக்கே இப்படி,
ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னையே இந்த பாடுபடுத்துறாரு. இன்னும் உண்மையா இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆஹா ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன வாங்குவார் தெரியுமாடியே?
ஏய் கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி,
கோழி கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
எடுவட்ட சிறுக்கி. மாமா ஆட்டுக்கு ஏத்துட்டு முட்டை.
ஆட்டுக்கு கொட்டை,
அட பாவியா.
ஏன் உங்களுக்கு என்ன ஆச்சு இப்ப?
கோயிட்டை கொட்டை, ஆட்டு கொட்டை
ஆட்டுக்கு எங்க இருக்கு கொட்டை?
புடுக்குதா கொட்டைங்கிறது.
அடியே எல்லாம் கொட்டையை கரண்டியெல்லாம் தான் வந்து மாட்டிருக்கலாக்கா.
ஏய் நீங்க சாப்பிட்டு இருக்கீங்களா மாமா?
நான் சின்ன பிள்ளையில கொட்டையை கடிச்சேன். ஆட்டு கொட்டை
அடியே
எப்படி இருக்கா? சாப்பிட்டு பாத்துருக்க எப்படி இருக்கும்?
மாவு மாவா இருக்கும். நான் கொட்டைனா விரும்பி சாப்பிடுவேன்.
இந்த போடுவாங்களாம். அவர் வாங்கி கொடுத்த சாரி ஏட்ட.
அதுக்கு எங்கள் ஊரில் என்னை கொட்டைன்னு தான் கூப்பிடுவாங்க.
ஏன் அதை கடிக்கிறனாலயா? சரி நீ சொல்றே.
அடியே மாமா கொட்டையை தான் கடிப்பார் போல.
ஏய் ஆமா ஆமா வந்துடாத பக்கத்துல தான்.
ஐயோ நம்ம பக்கத்துல போக முடியாது. அப்புறம் எங்க அக்கா தங்கச்சியெல்லாம் பார்க்கறேன்டி.
சரி.
எல்லாரும் பார்க்கறதுக்காண்டி தான் வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
இவங்கெல்லாம் எதுக்காக நிக்கிறா தெரியுமா?
எதுக்கு நிக்கிறாங்க?
அவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு பண்றதுக்கு வரிசையில நிக்கிறாங்க.
அப்ப பெண்கள் பாதுகாக்க வேண்டி இல்லையா?
எது எது இது?
பெண்கள் பாதுகாப்புக்காக இல்ல.
அதெல்லாம் கிடையாது, அதுக்காண்டி வரிசையில நிக்கிறாங்க.
சே அப்ப உட்காந்து என்ன ஆகும்?
இந்த மாமாலாம் எதுக்கு உட்காந்துருக்காங்க?
எதுக்கு?
இவங்க எல்லாம் குடும்ப கட்டுப்பாடு ஏற்கனவே பண்ணியாச்சு.
சரி சரி சரி
எந்திரிச்சா மூட்டு பிரிஞ்சு வேணும் உட்காந்துருக்காங்க.
சரிடி.
மாமா பண்ணியாச்சா என்ன இல்லையா?
குடும்ப கட்டுப்பாடு பண்ணா 10 கிலோ அரிசி தருவாங்களா? பன்னீர் யானைங்களா?
அக்கா தங்கச்சிலாம் இருக்காடி உனக்கு?
என்னடியா எங்க அக்கா தங்கச்சியை பார்க்கணும்டி.
எத்தனை பேரு?
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரடி.
உங்க அப்பனுக்கு என்னடி வேலை?
அதாண்டி வேலை, அந்த காலத்துல அதான் வேலை.
சரி, எங்க அம்மாச்சிக்கு இப்ப 9 பிள்ளைய.
நாங்க அக்கா தங்கச்சி 7 பேரா இல்லையா?
9 பிள்ளைய.
9 பிள்ளைகளா?
ஆமா.
என்னடி இதே வேலையா இருந்திருக்கும் உங்க அம்மாச்சி?
ஆமாடி, இதே வேலை தாண்டி இருந்திருக்கிறாங்க.
முக்க பெக்கதான்.
அவ்வளவுதான்.
இப்பெல்லாம் அப்படி இல்லடி.
உன்னோட அவ்வளவுதான்.
இங்க ஒண்ணும் இல்லை, கீழே கால் எடுத்து வச்சா தடுக்கிட்டு கீழே விழுந்துருக்குறாங்க.
என்னது?
அதுதான் புள்ளத.
சரி சரி.
அதனால அப்படி இருந்துகிட்டு இருக்குது. வயிற்ற கிழிச்சு தான் புள்ள எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
எங்க நார்மலா பிறக்குது?
எப்படி பிறக்கும்?
பிறக்காது.
ஆஹா.
அதனால எங்க அக்கால பார்க்கணும்.
சரி.
எங்க அக்கா எந்திரிச்சிட்டா உட்காரு. நல்லா இருக்கியா? ஏய், இதான் எங்க அக்கா மூத்தது.
ஏய், எங்க?
மாமா வந்திருக்காரா?
ஐயோ,
மாமா வந்திருக்காரா என்ன?
வெக்கத்தை பத்தியா?
ஐயா ஐயா, உட்காரு அக்கா. அக்கா உட்காருங்க. உங்களெல்லாம் ஒரு தலை ஒன்று பண்ண மாட்டேன். எங்க அக்கால் நானும் தானே பேசிக்கிருக்கேன். ஆயா ஏன் எந்திரிச்சு போறேன் நீ?
ஏய், ஓங்கி அடிச்சுன்னா வச்சுக்க, சொவரட்டி அந்த பேர். உங்க அக்கா ஒழுங்கு மாதிரி பேச சொல்லுவாப்போம்.
எப்படி பேசுற வர பொம்பளையாவ?
நீ பொம்பளையா இருந்தா பேச சொல்லுவாப்போம். உங்க அக்காவை நானா பார்த்து போடுவான்.
மரியாதையா அவளை முழக்காத்து கட்டையில் அடிப்பேன்னு ஒரே வார்த்தை சொல்லு.
எங்க சொல்லட்டுமாப்பா? இப்ப நான் கீழே இறங்கி வந்து உன் மசுத்த ஆயல.
ஐயோ, நீ பொம்பளையே கிடையாதுடி.
நான் பொம்பளை கிடையாது.
இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறிய.
ஆமா ஆமா, போய் பேச சொல்ல.
இது யாருன்னு நினைச்ச? எங்க அக்கா மூத்தது.
என்ன பண்ணுவாங்க?
இது பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
இது பேர் தான் நக்குமா.
உங்க அக்கா, உங்க அக்கா நக்குமா?
ஏ நீ
ஏ, உங்க அக்கா நக்குமா? அக்கா நக்குமா? நக்கு.
ஏ நக்மான அழகான பேருடி.
ஏய், அக்கா நக்குமா? அக்கா.
அப்படி கூப்பிடுறியே. ஏ, இது மூத்த அக்கா.
என்ன? சரி, ஏன் ஊமை பிள்ளையா உங்க அக்கா?
ரெண்டாவது அக்கால பார்க்கணும். மூத்தாளு.
ஊமை பிள்ளை.
ஊமையெல்லாம் இல்லை, நல்லா பேசும்.
சரி.
இன்னைக்கு என்னமோ பயந்த சுகமா கிடக்குது. உன்னைய பார்த்த உடனே பயந்து கிடக்குது.
அய்யோ,
அடுத்து ஆயா நல்லா இருக்கியா?
இவ ஆயாவா?
ஆ ஏ இப்ப தங்கச்சியை பார்த்தா வாயா நல்லா இருக்கியான்னு சொல்றது இல்லையா?
என்னடி அக்கா கிட்ட ஆயா கிட்ட போற? ஏய், ஓ சரி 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 சரி.
ஆய் வாய் நல்லது அந்த மாதிரி அக்கால.
ஆ ஆமா ஆமா, வாத்தா போத்தா. ம் ம்.
தலையெல்லாம் அப்படி பஞ்சு பொட்டியா ஆச்சு.
அப்புறம் வயசாயிருச்சு நடி.
வயசுல எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி இருந்துச்சு?
அம்புட்டு அளவுக்கு நயன்தாரா மாதிரி இருந்துச்சு.
அவங்க பேர் என்ன?
இது பேர் தான் சிம்ரன்.
சிம்ரன். அடடா, எப்படி பேரு?
எப்படி பேர் இடையிலக்கு சிம்ரன்.
சிம்ரன்.
நீ நான் மாமால கூட்டி வந்து இப்போ தூங்க போட்டு வந்துட்டியா?
சிம்ரன்.
காலங்கட்டு கிடக்கிறவங்க நீ பாட்டு தூங்க போட்டு வராத. என்னைய மாதிரி அவ மாதிரி சிரிக்க அள்ளிக்கிட்டு ஓடிடுவாளுக.
எதடி?
மாமனத்தை இவ நீனாவது அவளை ஒரு வார்த்தை நீனாவது கேட்குறியா?
ஒன்னும் சிக்க மாட்டேங்குது. நானும் ஏறாத மேடையில் ஒன்று வரமாட்டேங்குது, ஒன்று சிக்க மாட்டேங்குது. ம் ம்.
ஒண்ணு கூட சிக்கலையா? 10 5 தான் சிக்குதா?
நானும் ட்ரை பண்றேன், ஒன்னத்துக்காக மாட்டேங்குது. எல்லாம் வந்ததெல்லாம் திரும்பி போயிருது.
எதை மாமா கேட்கிறாரு?
அதை தான் சொல்லிட்டு இருக்கேன் இப்ப.
அடியே அழுங்க புழுங்க வச்சா அன்னைக்கு வந்து அடமலை காத்தேன்.
என்னது?
அழுங்க புழுங்க வச்சா அன்னைக்கு வந்து அடமலை காத்து.
அப்படியா? சரி,
உன்னைய பார்த்தா ஏன் வேண்டி வருவேன்?
என்னை பார்த்து எவனும் வர வேணாம்.
வரவே வேண்டாம். அழுங்க புழுங்க வச்சா அன்னைக்கு வந்து அடமலை காத்தேன்.
சரி சரி.
வித்தார கலை வரவுக்கு போனாலும் கொத்தால முழு குத்தாட குத்துச்சான்.
மானகட்ட முண்டைக்கு வானம் அடிக்கப்பட்டாங்களே இந்த அந்த திட்டீர் திட்டீர்னு.
4 3 7 அவளை போட்டுக்கிட்டு
ஏய், இங்க வாவேங்க, இங்க வாவே.
ஏன் என்னங்கிற?
ஏ ஏ ரமேஷ், அவளை பிடிச்சி மைத்த பிடிச்சி ஆஞ்சுட்டாடா.
என்னடி? யார யாரா பேசுற?
எந்திரா எந்திரா.
ஏய் அவ அவளை பேச்சு பேசிக்கிறா, நீ எல்லாம் நின்னுக்கு.
ஏய், இங்க வாங்க, இங்க வாவே, இங்க வாவே, இங்க வா.
என்ன இங்க வர தாண்டி போறேன். நெடுகலும் பொங்கலாத்துன்னு கிடக்கு.
இங்க பாரு, காவலுக்கு பாரு, என் மாமனை கூட்டி வந்திருக்கிறேன்.
யார் ரமேஷ் மச்சானா?
அவன் உன் பாவாடை சட்டை உரியாம விட மாட்டான் அவன்.
அவர் என்னைய பார்க்க வரல, அவர் வரையிலே சொல்லிட்டாரு.
என்ன என்ன கேட்டாரு?
வந்த உடனே என்ன கேட்டார் தெரியுமா? நாங்க தண்ணி தரோம்னு சொன்னா.
சரி,
எங்க தண்ணி வேண்டாமா,
அவர் உள்ள வந்துட்டாரு, உள்ள வந்து தண்ணி கேட்டாப்ல.
உள்ள இருக்க போய் சசியம்மா இருக்கு, நான் தண்ணி வாங்கிக்கிறேன்னாரு. அப்பவே நினைச்சுக்கிட்டேன்.
அவருக்கே தெரிஞ்சு போச்சு நான் தண்ணி நிறைய கொடுப்பேன்னு.
அதை சொல்லுங்க.
ஆமா ஆமா.
அடியே
ஏய்
அடி 1.5 ரூபாய்க்கு போனவரை, 10 காசுக்கு பதுங்காம போனவரை, அந்த ஆடியக்காரன் அண்ணனுக்கு போனவரை, அந்த தவுளுக்கார மாட்டை தயங்காம போனவரை, ஆரசுக்கார நயங்காம போனவளை, எடுவட்ட சிரிக்கி வெக்க கட்ட சிரிக்கி வீணா போன சிரிக்கி
அடி வேண்ட, இப்படி எல்லாம் பேசுறாளே, உங்களுக்கு வெக்கமா இல்லையா?
என்ன வெக்கப்படணும் அவரு?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிற என்னங்க ஏங்க?
ஏ நீ போய் நிக்கிற பார்த்தா அவர் வந்துருவார் போல. அடியே இதெல்லாம் போனியா?
ஏய்
அந்த கோயில் பூசாரி கிட்ட போனியாடி?
ஏய், நான் வந்தோன்னே துண்ணூறு வாங்க போனேன். இது என்னோட தப்பாது?
துண்ணூர் வாங்குறதுக்கு
சோறு கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அது கோயிலுக்குள்ள தான் கொடுக்குறானா? சோறு வாங்க போனேனா?
உருண்டை சோறு வாங்குறதுக்கு போனேன்.
ஆமா.
மாமா
என்னடி என்னமோ காமிக்கிறாங்களே.
என்னமோ படம் காட்டுறாரு அவரு.
ஏ உனக்கு குத்தன் மாடி காசு போடி.
எனக்கு குத்தரம் என்ன போயிட்டாப்புல குத்திரம் சொல்லிட்டு போறாரு. மாமா முத்தம் கொடுத்துட்டு இங்க வா மாமா.
அவர்கிட்ட போய் ஒரு முத்தம் கொடுத்துட்டு வா, போ குத்துவாரு.
அடியே கோயில் பூசாரிக்கு என்னை வாக்கப்பட சொன்னாங்க.
ஏய் ஆமாமா.
ஏன் மாட்டேன்னு சொன்ன தெரியுமா?
எதுக்கு?
அரைமுடி தேங்காய் வாழைப்பழத்துக்காண்டி ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ண வச்சுக்க, 15 நாளைக்கு உள்ள இருக்க போய் படுத்துக்கிடுவாரு.
சரி. ஏ எல்லாமே கிடைக்க முடியும்.
கோயிலில் கொண்டா மாமா குத்து மாமா. ஏன் சும்மா ஏத்தி குத்து நறுக்கணும்.
ஏ நானும் வரவா?
எது எதை தேடுறிய?
நானும் போனா எனக்கும் குத்துவாங்களா?
இதுல குத்துக்க,
ஐயோ என்னமா கத்துது? என்ன கத்துது?
அதில் குத்துனா தான் நல்லா குத்துவிய. குத்திட்டு அடியே கார்த்தி மாஸ்டர் மச்சான் எனக்கு குத்திருக்காரு.
ஏய் கார்த்தி மாஸ்டரா?
கார்த்தி மாஸ்டர் மச்சான் எப்படி குத்திருக்காரு பாரு.
எந்த ஊர்? இந்த ஊர் தானா?
இந்த ஊரு தான்.
அப்ப நானும் இறங்கி வரவா?
கீழே இறங்கி வந்தீங்கன்னா எனக்கு 200 500 500 ரூபா கிராக்கியா நீ?
எவ்வளவு குத்திருக்காரு? அப்ப நான் வந்தா 500.
1000 ரூபா இல்லையா? 500 ரூபா கிராக்கியா?
கொஞ்சம் கொஞ்சமா தான் படிப்படியா போவோம். எடுத்தோடனே அவனுக்கு அள்ளிட்டு வீசுவாங்க.
அப்படி சொல்லுடி. அதனால எல்லாரையும் பார்க்கல எனக்கு மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குடி.
சரி. அப்படியா? எனக்கும் தாண்டி.
எனக்கு ஆசை வந்துருச்சுடி.
என்னடி?
உனக்கு ஏதாவது ஆசை இருக்கா?
எனக்கு நிறைய ஆசை இருக்கு. அதெல்லாம் நான் சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
சொன்னா யாராவது என்ன பண்ணுவாங்க? ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
ஏன்? ஆடல ஆடல, கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அடியே ஆசை வந்துருச்சு.
ஏய்
எங்க ஆத்தாள் அப்பன்னு என்னை பார்த்தாங்க.
அப்படியா?
பொம்பளை பிள்ளை இப்படி ஊர் ஊரா தெரியுது, இதை யாருக்காவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு ஆசைப்பட்டாங்க.
சரி சரி.
யாருக்கு வாக்கப்பட சொன்னா தெரியுமா?
யாருக்கு வாக்கப்பட சொன்னாங்க?
கொத்தனாருக்கு.
அடடா,
கொத்தனார் மச்சான் யார் இருக்கீங்களா?
அதெல்லாம் நிறைய இருப்பாங்க.
ஆ மச்சான் சூப்பர் சூப்பர். 1000 ரூபா சம்பளக்காரு, நல்லா வச்சுக்கிருவாருன்னு சொல்லி வாக்கப்பட சொன்னாங்க.
உண்மையுமே நல்லா வச்சுக்குவாங்க.
ஏன்டி நீ வேற எடுவட்ட சிரிக்கி, நானும் அப்படி நினச்சி தாண்டி இருந்தேன்.
என்னடி?
1000 ரூபா சம்பளத்தை வாங்கி 500 ரூபா சித்தாளு கட்டிட்டு வந்துடுவேன்.
சரி,
300 ரூபா கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் கட்டிட்டு வந்துடுவேன். வரையில 200 ரூபாய்க்கு எங்கேயா தொலைச்சிட்டு வந்துடுவேன்.
அப்புறம் சித்தாளுக்கு சம்பளம் கொடுக்க வேணாமா வேலை பார்க்கறதுக்கு?
வேலை பார்க்கறதுக்கு கொடுக்க வேண்டியதை இவர் வேலை பார்க்கறதுக்கு தனியாக காசு கொடுத்துட்டு வருவாப்புல.
சரி, அப்புறம் கொடுக்கணுமே.
அவருக்கு வாக்கப்பட மாட்டேன்னு சொன்னேன்.
ஏன்?
இருந்தாலும் எங்கள் ஆத்தாளப்பனை கட்டி வச்சுட்டாங்க.
சரி சரி.
அவருக்கு எனக்கு முதலிரவு.
எப்படி நடந்துச்சு?
ஏன்டி அந்த கதையை கேட்குறேன்?
என்கிட்ட சொல்லுடி.
எனக்கு மனசுக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சுடி.
ஆ
முதலிரவோட என்னம்மா சொல்றாரு மாமா?
நிகழ்ச்சி நிறைய இருக்கா, கொஞ்சம் கட்டமுட்டா பண்ணிட்டு மேல வருவியா?
அப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டா தான் நான் முடிச்சேன்.
ஆமா ஆமா,
போயிடுவோமா?
போயிடலாம்.
நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. மிதிச்ச நேத்து எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை. நான் தொட்டா என்ன சுட்டா விடுவாங்கோ, கிட்ட வந்து முத்த ஒண்ணு தாங்கோ. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. மாமி மாடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். மாமி மாடி சார பார்த்து உங்க மோகம் ஏறும் தாகம் மீறும் புரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னும் என்ன தள்ளி வச்சா என் உடம்பு தாங்காது, உங்களை தயங்கி ரெண்டு கண்ணு ரெண்டு தூங்காது. உங்க மார் மேல சாயன்னு மடி மேல தூங்க புடி பேலா கட்டி புடி பேலா. எம்மா எம்மா உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல, எம்மா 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 நான் என்னன்னு தான் சொல்ல. வாங்கண்ணா நான் ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல. அடியே
அடடா, உன் பாட்டும் அழகா இருக்கு, உன் ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்கு, நீயும் அழகா தாண்டி இருக்கிற.
இந்த ட்ரெஸ்ஸோட மகிமையே அம்மா தான்மா.
ஐயோ
அதனால அம்மாளுக்கு தான் ஜோரா கை தட்டுனேன்.
அப்படிங்களா? சரி ஓகே, அது இருக்கட்டும்.
சரி, நான் நல்லா பாடுவேண்டி.
அப்புறம் வேற என்னடி பாடுவியா?
ஆமா.
கட்டமுட்டா பண்ணணுமா?
ஆ சரி, போயிடலாமே.
நிறைய இருக்கா நிகழ்ச்சி? ஓகே போயிடலாமா நம்ம? Okay okay.
சரி சரி, ஒரு 4 லைன் மட்டும் பாடிட்டு போட்டா. மச்சான் ரமேஷ் மச்சான், கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? மச்சான் உங்களுக்கெல்லாம் ஆயிடுச்சா? இல்லை, அப்படி போடுங்க. ஏ மாமா உன்னத்தான் நின்னால் ஆகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னால் ஆகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல ஓன் தேகாமாடி நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணா தாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா, ஒரு தேக்குல செஞ்சது போல தேகாமாடி நான் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணா தாடி. ஏ மாமா உன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா.
ஏ மார்பிள நீ சாயனா முந்தானையா நாமுடனு தாய் போல தாலாட்டனு கண்மூடியே நீ தூக்கணும். நீ மட்டும் பார்க்கத்தான் நானும் ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயான. மாமாவோ கால்பட்ட மண்ணெல்லாம் பொன்னாகும், உன்னோட நான் வந்தா நெஞ்செல்லாம் பூவாகும். என ராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா, என ராத்திரி நான் படும் பாட்ட ஒரு பாட்டா கேளையா. உன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலா சொன்னாலாகாதா.